சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களிலும் தொடர்ந்து எங்கள் மருத்துவ முகாம் நடைபெறுகிறது. விவரங்களுக்கு www.sivarajsiddha.com. தொடர்புக்கு 9842722500.
10 இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது. ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
நேர்களே வணக்கம். இது Chanakyaa, நான் உங்கள் அருண். இன்று நம்மோடு அரசியல் விமர்சகர் திரு Raveenthran Duraisamy இணைந்துள்ளார். கேட்பதற்கு நிறைய இருக்கிறது, வாருங்கள் கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம் அருண்.
ஆட்சியில் பங்கு, இதுதான் வந்து திருமாவளவன் அவர்கள் 2 நாட்கள் முன்னாடி சொன்ன ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு அரசியல் களத்தில் மிகப்பெரிய பரபரப்பு ஏற்பட்டது. 2 ட்வீட் காலையில போட மத்தியானத்துல விவாதமாக அதை டெலீட் செய்தார், அட்மின் போட்டாருன்னு சொன்னார். சாயங்காலம் திருப்பி அதே வீடியோ போடப்பட்டது. இது வந்து கூட்டணியில் சலசலப்பானலாம் கேள்வி எழுப்ப அடுத்த நாளே போய் அமெரிக்காவிலிருந்து திரும்பிய முதல்வரிடம் பேசிட்டு வந்தார். இதுல வந்து எல்லாம் சுமூகமாக தான் இருக்கு, ஆல் ஃபைன் அப்படின்னு சொன்னார். ஆனா இதுலதான் எல்லாரும் சொல்றாங்க இவர் சொன்னது உண்மைதான் அப்படின்ட்டு சில கட்சிகளும் அதெல்லாம் முடியாதுங்க, இவங்க 2 பேர் தான் ஆட்சி செய்வாங்க அப்படின்னு மறுதரப்பும் சொல்றாங்க. யதார்த்தம் என்ன? கூட்டணி ஆட்சி தமிழகத்தில் வாய்ப்பு இருக்கா?
26 தப்புனா 31ல என்டிஏயோட கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பு இருக்கு.
இதே வார்த்தையை திரு அண்ணாமலை அவர்கள் சொல்லி வர்றார். அப்போ நீங்க அதை ஏத்துக்கிறீங்க?
கண்டிப்பா ஏத்துக்கிறேன். 18% அன்னைக்கு என்டிஏ இருக்குது. என்டிஏ பலப்படுத்துறதுக்கு அண்ணாமலை முயற்சி பண்றாரு. டெல்லியில பாஜக ஆட்சி இருக்கு, எம்ஓஎஸ் இருக்கு, பல மாநிலங்கள்ல பாஜகவுக்கு ராஜ்யசபா இருக்கு, பல கட்சிகளுக்கு அதிகாரம் தேவைப்படுது. யார் வாரா யார் வரலங்கிறதெல்லாம் அடுத்து பார்க்கலாம். சர்ப்ரைஸாக கூட ஆட்கள் வருவாங்க. ஸோ DMK vs ADMK அரசியல் ஒரு 40% இடத்துல தகர்ந்துட்டு, ஒரு 20% இடத்துல மூணா இருக்குது. இன்னொரு 40% இடத்துல வன்னியர் பெல்ட், சோகால்டு வன்னியர் பெல்ட்ல DMK vs ADMK அரசியல் இருக்கு. 10.5 கொடுத்ததுனால வன்னியர் சமூகத்தின் ஆதரவால இருக்கு. இந்த பைப்போலர் பொலிட்டிக்ஸ்ங்கிறத தவிர்த்து ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ்ங்கிறது வந்துட்டு, அதர்ஸ்ல இன்னைக்கு முதன்மையா எடப்பாடி பழனிசாமி ஐயா அவர்கள் இருக்காங்க. ரெண்டாவது அண்ணாமலை தலைமையிலான என்டிஏ இருக்குது. மூணாவது சீமான் இருக்கிறாரு. அவரும் 8% வாக்கோட வளரும் கட்சியாக தான் இருக்கிறாரு. ஸோ இந்த டைனமிக்ஸ் வந்து மாறிட்டு இருக்குது. திமுக ஆட்சி இங்க என்னைக்கு மாறுதோ அன்னைக்கு வந்து கூட்டணி ஆட்சி.
இதுல வந்து திருமாவளவன் சொல்றாரு ஆட்சியில் பங்கு அப்படின்ற விஷயம். இது வந்து தமிழகத்துல நம்ம பாக்குறோம். கடைசியா எப்போனா எப்போ 67ல நம்ம பார்த்திருப்போம், எல்லாரும் சேர்ந்து ஒரு கூட்டணி ஆட்சி அமைஞ்சது. அதுக்கப்புறம் நம்ம கண்ணு கெட்டிய தூரம் வரைக்கும் தெரியல, ரீசெண்ட் ஹிஸ்டரியில் நமக்கு தெரியாது, ரீசெண்ட் ஜென்ரேஷன்ஸ்க்கு அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்கிற அளவுக்கு இருக்கு. கூடவே எல்லாரும் விரும்பாத மாதிரியும் இருக்கு. கர்நாடகா மாதிரி ஆயிரும், யார் எப்ப ஆட்சி அமைப்பதும் தெரியாது, யார் கூட்டுச்சிரும் தெரியாது, அதனால வேண்டாம், இங்க 2 கட்சியே போதும் அப்படின்ற ஒரு மனப்பான்மை இருக்குன்னு சொல்றாங்க.
அதெல்லாம் மக்கள் கையில இல்லை. ஓட்டிங் பேட்டர்ன் எப்படி வருதோ அதை பொறுத்து தான் இருக்குது. எல்லாரும் இப்படி நினைச்சா ஓட்டு போடுறாங்க, ஏன் முதலமைச்சர் ராஜாஜி 67ல கண்டிஷன் போட்டிருந்தா அண்ணா மாட்டேன்னு சொல்லியிருப்பாரா? அவரே 57ல ஜெயித்த காஞ்சிபுரத்தில் 62ல மிகப்பெரிய அளவில் தோத்தாரு. பணத்தால் தோக்கடிச்சாங்கன்னா கலைஞர் எப்படி ஜெயித்தார்? அது கணக்கில் தோத்தாரு. காங்கிரஸ் வந்து ஸ்கெட்ச் போட்டு தோக்கடிச்சாங்க. அச்சப்பட்டு பயந்து போய் சட்டமன்றத்துக்கு நிற்காம தென் சென்னையில் மக்களவைக்கே நின்னாரு. அப்போ ராஜாஜி ஒரு கண்டிஷனை போட்டிருந்தாருன்னா ராஜாஜி 10% வாக்கு அவர் கூட்டணியிலே வச்சிருந்தார். தனியாக 7.8 வச்சிருந்தார். ஃபார்வர்ட் வாக்கு 1.3, ஆயத்தனாருக்கு 9, எல்லாம் சேர்ந்து 10% வாக்கு ராஜாஜி கையில இருந்து, ராஜாஜி கண்ட்ரோல்ல இருந்து. அப்போ அவர் அன்னைக்கு நினைச்சிருந்தாருன்னா அதை பண்ணியிருக்கலாம். அவரு காமராஜர் தோக்கடிங்கிற மட்டுமே அவருக்கு பெரிய ப்ரியாரிட்டியாக இருந்தனால அவர் அதை கோட்டை விட்டுட்டாரு. திமுக தனி மெஜாரிட்டி வந்துட்டாங்க, தனி ஆட்சி வந்துடுச்சு. அடுத்து 77ல 4 முனை போட்டியில் எம்ஜிஆர் வந்துட்டார். இருமுனை போட்டி 77ல இருந்திருக்கும்னா கூட்டணி ஆட்சி தான் வந்திருக்கும். ஓகே, 4 முனை போட்டியில் வந்துட்டார் சூழல். அடுத்து 84ல 1/3 1/3ன்னு பிரிச்சு 2/3ன்னு பிரிச்சுக்கிட்டாங்க. 50-50ன்னு பிரிச்சா கூட்டணி ஆட்சி தான். எங்களுக்கு 20 எம்பி, உங்களுக்கு 20 எம்பி, எங்களுக்கு 117 எம்எல்ஏ, உங்களுக்கு 117 எம்எல்ஏ பிரிச்சா கூட்டணி ஆட்சி தான். ஆனால் இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் எம்ஜிஆர் கையில் கொடுத்துக்கிட்டு காங்கிரஸ் வந்து எங்களுக்கு சென்ட்ரலில் 40 எம்பி போதுங்கிற மாதிரி அவங்க முடிவு எடுத்துட்டாங்க சென்ட்ரல் கவர்மெண்ட்டை பிடிக்கிறதுக்கு. 89ல 4 முனை போட்டி கலைஞருக்கு வந்து அது அதிமுக பிளந்தது. 4 முனை போட்டியில் அவர் எளிதாக வந்துட்டார். 91ல மீண்டும் பார்லிமெண்ட் உனக்கு அசம்பிளி எனக்கு கதை. 96லயும் அதே கதை தான். 2001ல ஒரு பெரிய கிராண்ட் அலையன்ஸ்ல ஜெயலலிதா தப்பி வந்துட்டாங்க.
ம்
2006க்கு முன்ன கலைஞரே வந்து ஜெயலலிதாவை அகற்றினாதான் முக்கியம், எப்படிப்பட்ட ஆட்சி இல்லைன்னு சொன்னார். மெஜாரிட்டி வரல, 100 சீட்டு கீழே தான் வந்தார். ஆனால் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்காக சோனியா காந்தி தனியாட்சி அவருக்கு இருக்குன்னு விட்டுட்டு போயிட்டாங்க. 11ல ஜெயலலிதா கம்ஃபர்டபுளாக வந்துட்டாங்க. எம்ஜிஆர் 80ல கம்ஃபர்டபுளாக வந்தார். 16ல அதுவும் ஒரு கூட்டணி கட்சிகளோட ஒரு பலகீனத்தால் ரெட்டையிலோட உதயசூரியன் அதிகம் என்றும் கூட கூட்டணி கட்சி பலகீனத்தோட ஜெயலலிதா 117க்கு மேலே வந்து தனியாட்சி வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இப்போ கம்ஃபர்டபுளாக தனியாட்சி கலைஞரோட பெரிய அளவில் வந்துட்டாப்புல. ஸோ இந்த தனியாட்சிங்கிறது ஒரு 40% பலம் கொண்ட ஒரு கட்சி நடத்தக்கூடிய தனியாட்சி அல்ல.
ம்
30 to 35% பலத்துக்குள்ளே ஒரு கட்சி தனியாட்சிக்கு வந்துடுது.
ம்
காரணம் அரசியல் சூழ்நிலை, 4 முனை போட்டிங்கிறது. தேசிய கட்சி, பலமான தேசிய கட்சி எனக்கு பார்லிமெண்ட் போதும், அசம்பிளி வேண்டான்னு விட்டு கொடுக்கிறது. ஒரு பெரிய தேசிய கட்சி தலைவர் மூதறிஞர் ராஜாஜி முதல்ல கண்டிஷன் போடாம விட்டுட்டு போனது. சூழ்நிலை தான் இவங்களுக்கு தனியாட்சியை கொடுக்குது.
ஸோ அந்த சூழ்நிலையில தனியாட்சி வந்தவங்க எப்படி தோக்க முன்ன தோல்வி ஒத்துக்கிட்டு கீழே இறங்குவாங்க? 20% வாக்கு உள்ள பல இடங்கள்ல என்டிஏக்கு கீழே இருக்கக்கூடிய அதிமுகவே கூட்டணி ஆட்சிங்கிறத ஒத்துக்கிட மாட்டாங்கன்னா, ஒத்துக்கிட்டா தோத்துட்டோன்னு அர்த்தம். ஸோ அவங்க யாருமே ஒத்துக்கிட மாட்டாங்க. என்டிஏ தலைமையில 26 அல்லது 29 கூட்டணி, 26 அல்லது 31 கூட்டணி ஆட்சி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
செல்லூர் ராஜு சொல்றாரு, இங்க வந்து அடிச்சுக்கிட்டாலும் பிடிச்சுக்கிட்டாலும் அதிமுக திமுக தான், நாங்க இல்ல அவங்க, இந்த கூட்டணின்ற பேச்சுக்கே இடம் இல்லை அப்படின்னு
அது ஸ்டாலின் அதை சொல்றதை விட்டுட்டாரு. இவங்களா நாங்க நாங்க தான் நாங்க தான்னு ஸ்டாலினை மையமா வச்சு பேசிட்டு இருக்காங்களே தவிர ஸ்டாலினுக்கு யதார்த்தம் தெரியும், அங்க இந்துத்துவா வளருன்னு தெரியும். அதனாலதான் முத்தமிழ் முருகன் மாநாடு கொண்டாடுறாரு. கலைஞர் நினைவிடத்துல அண்ணாமலை வந்து அஞ்சலி செலுத்தணுங்கள ரொம்ப அக்கறையோடு இருக்கிறார்.
பக்கத்துல வாங்கின எழுத்து கூப்பிட்டு.
எஸ், 11.4% வாக்கு நெருங்கிச்சு.
ஸோ இது அண்ணாமலையோட வளர்ச்சியை காட்டுது.
கண்டிப்பா பாஜக வளர்ச்சியை காட்டுது, பாஜக வளர்ச்சியின் அடையாளமா அண்ணாமலை இருக்கிறத காட்டுது. ஸோ இங்க வந்து திமுக வர்சஸ் அதிமுக அரசியல் போயிட்டு ஸ்டாலின் வர்சஸ் அதர்ஸ் தாங்க ரியல் பொலிட்டிக்ஸ். முன்னந்த காலம் இல்லாத அளவுக்கு முதல் அணிக்கும் ரெண்டாவது அணிக்குள்ள வித்தியாசம் வந்து 24% உயர்ந்துச்சு. நீங்க எம்ஜிஆர் திராவிட இயக்கம் ஆட்சியை கைப்பற்றும் போது 5% தான் வித்தியாசம், 5% தான் வித்தியாசம். அல்லது 25, 33, 8% வித்தியாசம் எடுத்துங்க. எம்ஜி கலைஞர் கூட்டணி கிடைக்கல, அப்புறம் 10% வித்தியாசம். இப்படி அந்த வித்தியாசம்ங்கிறது வந்து கலைஞர் 2006 ஆட்சியை கைப்பற்றும் போது 5% தான் வித்தியாசம். இன்னைக்கு வந்து ஜெயலலிதா அம்மையார் வந்து மீண்டும் 11 எழும்பி வரும்போது அவங்களுக்கும் திமுக அணிக்கும் வித்தியாசம் 5. 2001 எழும்பி வரும்போது வித்தியாசம் 5. நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். 37.5, 42.5, 42, 47. அவங்க கூட்டணி சேர்த்தாங்க, மூப்பனார் ராமதாசன் சேர்த்தாங்க, ஜெயித்தாங்க. விஜயகாந்தன் சேர்த்தாங்க, ஜெயித்தாங்க. இன்னைக்கு உங்களுக்கும் திமுக அணிக்குள்ள வித்தியாசம் 24, அதிமுக அணிக்கும் என்டிஏக்குள்ள வித்தியாசம் 5. இப்ப ரெண்டாவது இடம் சிக்கல்ல இருக்கு, முதல் இடம் கம்ஃபர்டபுளா இருக்கு.
ஸோ ரெண்டாவது இடமே தகடத்துவம் தான்.
ரெண்டாவது இடம் சிக்கல்ல இருக்கு, முதல் இடம் ஆல்மோஸ்ட் கம்ஃபர்டபுளா இருக்கு.
ரெண்டாவது இடத்தை காப்பாத்துறதே பெரிய விஷயம்.
ரெண்டாயிரத்தை காப்பாதே பெரிய விஷயம்.
ஸோ அதிமுக திமுக கூட தான் போட்டின்னு அதிமுக சொல்வது தவறு.
தவறு.
திமுகவே சொல்லல அதை.
திமுகவே சொல்லல, அவங்களுக்கு தெரியுது. ஸ்டாலினே சொல்ல மாட்டார், ஸ்டாலினுக்கு அது தெரியுது.
ஆனா அவங்க பங்காளின்னு சொல்லிக்கிறாங்க, திராவிட பூமியில தானே சொல்லிக்கிறாங்க.
இதுவரை அப்படிதான் இருந்தாங்க. இப்பவும் ரெண்டாவது இடத்துல இருக்கிறது அவர் தான். தேமுதிக அதிமுக அணியில இருந்துகிட்டே கோயம்புத்தூர் விஷயத்துல, நானே கோயம்புத்தூர் விஷயத்தை டிஃபெண்ட் பண்ணல, இப்படி ஒரு அசம்பாவிதம் நடந்துட்டே பாஜக பேர் கெட்டுட்டேன்னு நானே நினைக்கிறேன். மோடி சப்போர்ட்டிங் பெரிய தெளிவான ஒரு ஆளாட்டு செயல்படக்கூடிய நானே வந்து தவிர்த்திருக்கலாமே நினைக்கிறேன். ஆனா பிரேமலதா அம்மையார் வந்து இதை திமுக காங்கிரஸ் அரசியல் பண்றாங்கன்னு ஒரு இதை சொல்லி பாஜகவுக்கு சாதகமாக வராங்க. எந்த பிரேமலதா அம்மையார் அதிமுக கூட்டணியில கூட்டணி கட்சியா இருந்தவங்க. கிருஷ்ணசாமி அந்த கூட்டணி விட்டு வெளியேறிட்டாரு. அப்போ இந்த 18 கூட தேமுதிகவோட 3 சேர்ந்தாலே ரெண்டாவது இடம் யாருக்குங்கிறது கேள்விக்குறியாகுது. நாம் தமிழர் சீமான் 8% இந்த 2க்கும் 3 கடையில ஒரு பேலன்சிங் ஓட்டை வச்சுட்டு இருக்காரு. என்ன முடிவு எடுக்கிறாரு, எப்படி போறாருங்கிறதுக்குள்ள நாம வரல. பட் உங்களோட ரெண்டாவது இடம்ங்கிறது உறுதியான இடம் அல்ல, ஜஸ்ட் எபோவா இருக்கிறீங்க. மொதல் இடத்துக்கும் உங்களுக்கும் 24% வித்தியாசம். அதை மறைச்சியெல்லாம் பேச ஒன்றும் இல்லை. அதனால தான் திருமாவளவனே உங்களை சீண்டல்ல. திருமாவளவனுக்கு செய்தி தொடர்பாளர் வன்னியரசு போன்றவங்கெல்லாம் கீழே நோக்கி போயிட்டு இருக்கு, தேஞ்சிட்டு இருக்கக்கூடிய கட்சிட்டு இருக்கு, அழிஞ்சிட்டு இருக்கக்கூடிய கட்சின்னு அதிமுக விடுதலை சிறுத்தைகளோட ஒரு முக்கிய தலைவரே பேசக்கூடிய ஒரு தன்மை இருக்குது. ஸோ நீங்க திமுக வர்சஸ் அதிமுகங்கிற அந்த இது மாறி இருக்குது. அந்த மாற்றம் முழுமை அடைகிறது கூட்டணி ஆட்சி என்டிஏ தலைமையிலங்கிறதுல நாளைக்கு அடையலாம்.
இது இன்னைக்கு இருக்கிற ஃபார்ம்ல அதிமுக எவ்வளவு வீக்குன்னு சொல்லலாம். இப்போ நான் இவரு வைத்திலிங்கம் சொல்றாரு, அப்ப பிப்ரவரிக்குள்ள அதிமுக ஒருங்கிணையும், 26இல் அதிமுக தலைமையில் ஆட்சி அப்படின்னு சொல்றாரு. சோ ஒருவேளை அவங்க சொல்லக்கூடிய அந்த ஒருங்கிணைப்பு நடந்தால் அந்த அதிமுக வந்து ஒரு ஃபார்மடபுளா நின்று திமுக கூட டோ அண்ட் டோ ஃபைட் பண்ற அளவுக்கு ஒரு வலிமை பெறும்னு நினைக்கிறீங்க?
ஒருங்கிணைப்புங்கிறதுக்கு என்ன ஃபார்மாலிட்டியில ஒருங்கிணைவாங்க, மாடாலிட்டிஸ் என்ன? எடப்பாடிகிட்ட எல்லாரும் சரண்டர் ஆகிறதுக்கு நம்பகத்தன்மையற்ற எடப்பாடிகிட்ட யாரும் போக மாட்டாங்க. ஒற்றை தலைமையா 20% எடுத்து வச்சிருக்கிறவரு இன்னொருத்தர்கிட்ட 50-50 கொடுக்க மாட்டாரு. அப்போ என்ன ஒரு சாத்தியக்கூறு வரும்? இதை சொல்லி அதிமுக வந்து என்டிஏக்குள்ள வரக்கூடியவங்க உடஞ்சி வரலாம். அதுதான் வருங்காலத்துல நடக்கலாம்,
என்டிஏக்குள்ள வரணுன்றவங்க அங்கிருந்து பிரிஞ்சு வருவாங்கன்றீங்களா?
வாய்ப்பு இருக்கு. என்டிஏல இருந்தாதான் எம்எல்ஏ ஆக முடியுங்கிறக்கூடிய ஐயா வேலுமணி போன்றவங்க இங்க வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு.
அதாவது இருக்கக்கூடிய அதிமுக வேலுமணி தலைமையில் உடைந்து அது ஒரு குழு இங்க வரதுக்கு வாய்ப்பு இருக்குன்றீங்க.
கண்டிப்பா அதற்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் நம்ம ரூல் அவுட் பண்ணிட முடியாது. ஏன்னா எடப்பாடி தலைமையில அவங்க என்டிஏ இல்லாமல் எடப்பாடி தலைமையில அவங்க எம்எல்ஏ ஆக முடியாது. எடப்பாடி தலைமையில எம்எல்ஏ ஆக முடியாதுங்கிறவங்கெல்லாம் என்டிஏக்கு வர்றதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து தேர்தல் நெருக்கத்தில் இருக்க வாய்ப்பு இருக்கு.
அது தெற்க சொன்னாவது ஓகே, கொங்கு பெல்ட்ல எப்படி எடப்பாடி தலைமை அவருடைய தலைமை இல்லாம ஜெயிக்க முடியும் அப்படின்னு நினைப்பாங்க.
வன்னியர் பெல்ட்டில் வேல்முருகனே அவர்கிட்ட போனாலும் ஜெயிக்க முடியும்னு நான் சொல்றேன். வன்னியர் பெல்ட்டில் பாமகவே அவர்கிட்ட போனாலும் ஜெயிக்க முடியும்னு நான் சொல்றேன். கொங்கு பெல்ட்டு மிக்சடாக தான் இருக்குங்கிறதா உண்மை.
சோ பாஜக பங்கு போட்டுருச்சு ஓட்டை.
கண்டிப்பாக கொங்கு பெல்ட்டில் வேலுமணி 17% போயிட்டாருன்னா, அண்ணாமலை 30-34% வராருன்னா, என்டிஏ இல்லாமல் கொங்கு மண்டலத்தில் அதிமுக பெரிய அளவுக்கு எந்த ஒரு ரிமார்க்கபிள் ஒரு ப்ரோக்ரஸை காட்ட முடியாது. 1 இயர் பெல்ட்டில் காட்டுவாங்க, நான் மறுக்க வரல. பாமக அவங்க கூட சேர்ந்தாலோ வேல்முருகன் அவங்க கூட சேர்ந்தாலோ அது வந்து திமுக அணியை டஃப் ஃபைட் கொடுத்து நிற்கக்கூடிய ஒரு அணியாக இருக்குங்கிறத நான் மறுக்க வரல. பாமக சேர்ந்தா, வேல்முருகன் சேர்ந்தா கூட வெற்றி வாய்ப்பு வருங்கிற நான் மறுக்க வரல. அதே வேளை கொங்கு ஈஸ்வரன் திமுக கூட்டணியில் இருக்காரு. ஒரு பேச்சுக்கு சேர்ந்தாலும் கூட கொங்கு பெல்ட்டில் ஜெயிப்பாங்கங்கிறது கேரண்டி கிடையாது. இதுதான் 2024 தேர்தல் ரிசல்ட். அவங்க சொல்லாங்க பார்லிமெண்ட் வேற அசம்பிளி வேறன்னு சொல்லுவாங்க. பிஜேபி இந்த வெற்றியை பயன்படுத்தி அசம்பிளியில் இன்னும் பாய்ச்சல்ல போவாங்க.
இப்போ வந்து என்டிஏக்குள்ள நீங்க சொல்லிட்டே இருக்கீங்க, என்டிஏல இருக்கிற பார்ட்னர்ஸ் எல்லாருமே சொல்றாங்க. இப்ப சமீபத்துல திரு அன்புமணி அவர்கள் பேசியிருந்தார். அவர் சொல்றாரு, எங்களுக்கு ஒரு முறை வாய்ப்பு கொடுங்க, நாங்க பண்ணி காட்டுறோம் அப்படின்றாரு. அந்த எங்களுக்கு ஒரு முறை அப்படின்னா அதிமுக திமுக ஆப்ஷன் இல்லாம ஒரு புது வாய்ப்பை சொல்றாருன்னு அர்த்தம். இன்னைக்கு கூட பிரதமர் மோடி அவர்களுக்கு திரு ராமதாஸ் அவர்கள் ரொம்ப ஒரு நல்ல ஒரு வாழ்த்தாவே சொல்லியிருந்தார். ஒரு அரசியல்ல சில வார்த்தைகள்ல போட்ட மாதிரி பலரும் உற்று நோக்கிறாங்க. ஸோ அப்படிலாம் பார்க்கும்போது பாமக இந்த என்டிஏ கூட்டணி கண்டிப்பா விரும்பும்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா லோக்சபால பாஜக தலைமை ஏத்துக்கிறது வேற, அசம்பிளில பாஜக தலைமை ஏத்துக்கிறதுன்றது அதை நம்ம பார்க்கணும்ல. பாமக இப்ப கரண்ட்லி 5 எம்எல்ஏ இருக்கு, பாஜகவுக்கு 4 எம்எல்ஏ இருக்கு. 26ல அதே நிலைமை இருக்குமா, இல்ல பாஜக தலைமையை ஏத்துப்பாங்க?
கண்டிப்பாக பாஜக தலைமையை ஏற்றுக்குவாங்க. அரசியல் சூழ்நிலை அதுக்கு தான் கண்டியூசிவாக இருக்குது. பாஜக தலைமையை ஏற்றுக்கிறது மூலமா மத்திய அதிகாரத்தில் இடம் பெறதுக்குள்ள ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு வரலாம். அடுத்து இங்க அவங்க நினைக்கிற மாதிரி அவங்க பலமான எல்லா தொகுதிகளிலுமே பெருமளவு போட்டியிடுறதுக்குள்ளான வாய்ப்புகளும் இந்த அணியில கிடைக்கலாம். அவங்க விரும்புகிற தொகுதியை போட்டியிடலாம். அதிமுக அணியில போய் சேர்றதுனால அவங்களுக்கு சேலம் தருமபுரி பெல்ட்ல சில தொகுதிகளில் வெற்றி வாய்ப்பு வரலாம். எடப்பாடி எந்த அளவுக்கு இவங்கள மதிப்பாங்கங்கிறது பெரிய கேள்விக்குறி. ஏன்னா எடப்பாடி வந்து பலம் பெற்றக்கூடிய ஒரே இடம் வன்னியர் மட்டும்தான். அது ஏதோ ஒரு வகையில 10.5ல பலம் பெற்றுட்டாரு. அங்கேயும் பலம் அடைஞ்சிருப்பாருன்னா என்டிஏ ரெண்டாவது வந்துடும். 10 மக்களவை தொகுதியில பாமக 9ல அதிமுக கீழே போனதுதான் என்டிஏ வந்து ரெண்டாவது இடம் வர முடியாம போயிடுச்சு. அதே வேளையில பாமக களத்துக்குள்ள என்டிஏக்குள்ள வரலன்னா பெர்செப்ஷன் வைஸ் என்டிஏ களம் வர்றதுக்கு முன்னாடியே பலகீனப்பட்டிருக்கும், மன வலிமை இழந்திருப்பாங்க. இப்போ என்டிஏ வந்து வலிமையோட நிற்கிறாங்கன்னா கன்னியாகுமரியில் அதிமுக 4%, திருநெல்வேலியில் 8%, தேனியில் 13%, ராமநாதபுரத்தில் 9%ன்னா இந்த இப்படியே நின்னான்னா எடப்பாடியை இன்னும் இங்கே பலகீனப்படுத்திடலாங்கிற நம்பிக்கையில அவங்க நிற்கிறாங்க. பாமக முடிவு ரொம்ப குருசியல் தான். என்னோட கணக்குப்படி அவருக்கு எல்லா விதத்திலுமே கண்டியூசிவா இருக்கிறது என்டிஏ தான் இருக்கும்னு நான் கருதுறேன். அதனால தான் நீங்க அந்த பிறந்த நாளுக்கு மோடியை பெருசா வாழ்த்தி இருக்கிறாருங்கிறதையும் சொல்றேன். அவருக்கு
நீண்ட காலம் சிறப்பான ஆட்சி தொடரும்னு போட்டிருக்காரு.
இதோட வேற என்ன வேணும்? நான் 29 என்டிஏல தான் இருக்கேன்னு டாக்டர் ஐயா சொல்லிட்டாரு. ஐயாவுக்கு நன்றியும் வாழ்த்துக்களும். ஸோ ஐயா அங்கே போயிடுவார் இங்கே போயிடுவாருங்கிறதான் எல்லோரோட ஒரு பிரச்சார மாட்டம் இருந்தது. அந்த இதில் நீண்ட காலம் இந்த ஆட்சி தொடரணும்னு ஐயா சொல்லிட்டாருன்னா ஐயா நாலாவது முறையும் என்டிஏவோட நிற்க பயணிக்க விரும்புகிறாரு. என்டிஏ அமைச்சரவையில் ஒரு வாய்ப்பு கிடைச்சா அதை பயன்படுத்த கருதுறாரு. 29 மனதில் கொண்டு ஐயாவுக்கு, ஐயா சார்ந்தவங்களுக்கு என்டிஏல வாய்ப்பு, அமைச்சரவையில் வாய்ப்பு கொடுக்கலாங்கிறது என்னோட எண்ணம். நாம் வந்து என்டிஏ மினிஸ்ட்ரி வரும்போது தமிழ்நாடு ஸ்டேட்டஸ்கோ இப்போ போதும், யூஆர்பி எலெக்ஷன்ல நம்ம 26 மையமாக வச்சு அதை பார்த்துக்கலாங்கிற கருத்தை தான் நாம டெல்லி தலைமைக்கு நம்ம கருத்தை சொன்னோம். அண்ணாமலை, ஆடிட்டர் குருமூர்த்தி எல்லாத்துக்கிட்டையும் நாம நம்ம கருத்தை அதை தான் சொன்னோம். ஒருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து இருக்கலாம். கட்சியின் நன்மை கருதி நாம சொன்னது தமிழ்நாட்டில் இப்போ ஸ்டேட்டஸ்கோவே போதும், என்ன நிர்மலா சீதாராமன், ஜெய்சங்கர் இதே போதும், எல் முருகன் இதே போதும், மற்றது பார்த்துக்கலாங்கும் போது அந்த காலம் நெருங்கும் போது என்டிஏ தமிழ்நாட்டை பலப்படுத்துறதுக்கு என்ன பண்ணணுமோ அது பண்ணலாம்.
எல் முருகன் இருக்காரு.
ஐயாவுக்கு அதுல ஒரு பாமகவுக்கு ஒரு வாய்ப்பு நம்ம அதில் கொடுக்க சூழலாக இருந்ததுன்னா எல்லா தகுதியானவரும் 3 தடவை மோடி கூட நெருக்கமாக இருந்தவர், 3 தடவை உறுதியாக இருக்கிறாரு. இப்பவும் அவர் வந்து நீண்ட காலம் நீங்கள் பிரதமர் ஆகணுங்கிற அந்த வாழ்த்தை சொல்லும் போது அவருக்கு என்ன ஓட்டம் மனப்பாங்க நமக்கு தெரியுது. அதை மதிச்சு 26க்கு முன்ன அதுக்குள்ள இது அவருக்கு கொடுக்கறதுலயும் தவறு இல்லைங்கிறது என்னோட கருத்து.
டு பி ப்ரெசைஸ், அவர் வந்து நீண்ட காலம் சிறப்பாக ஆட்சி செய்யணும் அப்படின்னு ஒரு பட்டும்படாம அது போன்ற ஒரு மீனிங் கொடுக்கறதா சொன்னாரு. ஓகே, இந்த விஷயத்துல நான் கேட்கும்போது டிடிவி தினகரன், ஓபிஎஸ், ஜி.கே. வாசன் இவங்கெல்லாமும் என்ன ரோல் பண்ணுவாங்க? ஏன்னா இவங்க எல்லாருமே வந்து பிஜேபி கூட்டணியில தான் இருக்காங்க.
டிடிவி தினகரன் எடப்பாடிக்கு எதிராக இருக்கிறாரு, தெளிவா இதுல இருக்கிறாரு, உறுதியா சொல்லிட்டாரு, கூட்டணி ஆட்சி என்டிஏ ஆட்சின்னே சொல்லிட்டாரு.
ஆமா.
ஓபிஎஸ் அவர் வந்து one of the probable chief minister of NDA.
ம்
ஏன்னா அவர் இன்னைக்கு ஒரு தொகுதியில் தான் நின்னாலும் கூட அவருக்கு ஒரு ஸ்டேச்சர் இருக்குது.
ம்
ஜெயலலிதா இறந்த பிறகு ஸ்டாலினுக்கு இணையா 45% மக்கள் வந்து ஓபிஎஸ் ஏற்றுக்கிட்டதை நம்ம எல்லா கருத்து கணிப்புகளையும் அதுலேயும் பார்த்தோம்.
ம்
ஒரு அரசியல்ல குய்வைவா இல்லாம ஒரு சில லேக்குவானாவில் கோட்டை விட்டவரா தான் நம்ம பார்க்கிறோம். மக்கள் மத்தியிலும் கோட்டை விட்டுட்டாருங்கிற ஒரு சிம்பதி அவர் மேல இருக்குது. ஜாதி கடந்து அவர் மேல ஒரு சிம்பதியை நம்ம பல செக்ஷன்லேயும் பார்க்கிறோம். அவரு கேப்பபிளா நின்று ஒரு ஸ்பிளிட்டை வந்து எடப்பாடிக்கு எதிராக களத்துக்குள்ள நின்று அதை செயல்படுத்தி காட்டலைங்கிற ஒரு ஆதங்கம் வந்து மக்கள் மேல அவர்கிட்ட ஒரு சிம்பதி ஆட்டே இருக்குது. So one of the probable CM candidate our stature உள்ளவராக தான் என்டிஏக்குள்ள இருக்கிறாரு. Goes without saying Annamalai CM candidate தான். இப்படி பல ப்ராபபிலிட்டிஸை நம்ம பார்க்குறோம்.
ம்
அதனால நம்ம இதுல வந்து அண்ணாமலை தான் இதுல வேல்யூ அடிஷன் ஆட்டு காதுகள் இருந்த இடத்துல கொம்பா வந்து முட்டி மேலே கொண்டு வந்திருக்கிறாரு. பட் அந்த களம்ங்கிறது வந்து இந்துத்துவா வர்சஸ் திராவிட இயக்கம், திமுக வர்சஸ் பாஜக அணிங்கிறதுல யாரை பயன்படுத்தினாலும், திராவிட இயக்கத்திலே உள்ள ஒருத்தரை பயன்படுத்தினாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அல்லது இந்துத்துவாவிலே உள்ளவங்களும் பாஜக மோடிக்கு வேல்யூ அடிஷனாக இருக்கக்கூடிய அண்ணாமலை போன்றவர்களும் யாரை பயன்படுத்தினாலும் அந்த என்டிஏவோட வளர்ச்சிக்கும் என்டிஏவோட ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸுக்கும் ஒரு உந்து சக்தியாக இருக்கக்கூடியவராக இருக்கணும். அதில் ஒரு ப்ராபபிளாட்டு நான் ஓபிஎஸ்ஸையும் பார்க்குறேன்.
ரொம்ப நன்றி சார். இத்தனை நம்மோட இணைந்து பல விஷயங்கள் குறித்து விரிவாக பேசிக்க மிக்க நன்றி.
நன்றி.